Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். கிட்டத்தட்ட 12 நாட்களுக்கு மேலே ஆகியும் இன்னமும் பனையூர் வீட்டை விட்டு வெளியே வரல விஜய் அவர்கள். அதாவது கிட்டத்தட்ட 2 வாரங்களுக்கு முன்னாடி விஜய் அவர்கள் கரூர்லேருந்து கிளம்பி திருச்சியிலேருந்து தனி விமானத்தில் வந்து சென்னைக்கு வந்தார். அப்போ வந்து பனையூர் உள்ளே போனவர் தான் இது வரைக்குமே. அதாவது அது நடுவில் வந்து ஒரு நாள் எங்கேயோ பட்டினவாக்கம் போயிட்டு வந்தார். அதுக்கப்புறம் இது வரைக்கும் எங்கேயுமே போகல அப்படின்னே வந்து சொல்ல முடியும். ஒரு சில நிர்வாகிகள்கிட்ட வந்து பார்த்தோம்னா ஃபோன் மூலயமா வந்து கான்டாக்ட் பண்ணியிருக்காரு. ஒரு சில நிர்வாகிகள்லாம் தலைமறைவாக இருக்காங்க. என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்களுக்கு செய்வே தெரியாத இருக்காரு. ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயங்கள் இருக்குது. தவெகவை சுற்றி தான் வந்து இவ்வளோ பிரச்சனைகள் வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த நிலையில் வந்து பார்த்தாங்க அப்படின்னா தவெக பிஜேபி அதிமுக வலையில் சிக்கிடுச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எல்லாருமே எல்லா கட்சிகளையும் அவருக்கு எதிரி மாதிரியே வந்து அவர் காமிச்சு கொண்டாரு. காங்கிரஸ் கட்சியை தவிர்த்து திமுகவையும் எதிரின்னு சொல்லிட்டாரு, அதிமுகவையும் வந்து எதிரின்னு சொல்லிட்டாரு, பிஜேபியும் வந்து எதிரின்னு சொல்லிட்டாரு. நான் தான் அடுத்த முதல்வர் அப்படின்ற மாதிரியே வந்து அந்த கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி வந்து பேசிட்டு இருந்தார். ஆனால் அந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு நடந்தது தான் பெரிய ட்விஸ்ட் அப்படின்னே வந்து சொல்லலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தாங்க அப்படின்னா எப்படியாவது வந்து தவெக நம்ம கூட்டணியில் வந்துடாதா அப்படின்னு சொல்லிட்டு பெரும் எதிர்பார்ப்புல வந்து இருந்தார். ஆனால் அதற்கு நடுவில் வந்து பார்த்தாங்க அப்படின்னா இவர் வந்து சொல்லிட்டார்ல, அதாவது விஜய் அவர்கள் வந்து சொல்லிட்டார்ல, அதிமுகவையும் ஒரு அடி பிஜேபியும் ஒரு அடி வந்து அந்த பிரச்சார கூட்டத்தில் வந்து அடிச்சார். அதுலேருந்து வந்து பார்த்தாங்க அப்படின்னா தவெகவை ஒரு எதிரி மாதிரி தான் வந்து அதிமுக வந்து நினச்சிட்டு இருந்தது. இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு பார்த்தாங்க அப்படின்னா ரொம்பவும் வந்து அரவணைச்சு வந்து இருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விஜய் அவர்களை. கிட்டத்தட்ட கூட்டணிக்கு வளர்ச்சி போடலாமா அப்படின்ற மாதிரியே வந்து பார்த்தாங்க அப்படின்னா நினைச்சிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட கூட்டணிக்கு வந்துடுற மாதிரி தான் வந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியும். இந்த கூட்டணி கணக்கு யாரை வச்சு வந்து பிளான் வந்து பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா முக்கியமாக வந்து பிஜேபி தான் வந்து நம்ம சொல்லணும். பிஜேபி போடுற கணக்கு தான் வந்து பெரிய கணக்காக வந்து இருக்கு அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். எல்லாருக்குமே தெரியும் பிஜேபி வந்து ஒருத்தவங்களை நினைச்சிருச்சு அப்படின்னா அந்த கூட்டணிக்குள்ள கண்டிப்பா வந்து கூட்டு வந்துருவாங்க. இதற்கு வந்து தவெக மட்டும் ஒரு விதி விலக்கு இல்லை அப்படின்னு வந்து சொல்லலாம். கிட்டத்தட்ட ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுடன் ரொம்ப நட்பாக இருந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா IRS அதிகாரி அருண் அவர்களே வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும் அவர் ஒரு நீண்ட நாட்களாக வந்து ஒரு நட்புடனே வந்து விஜயுடன் அவர்கள் வந்து இருந்தார். அதுக்கப்புறம் அவர் கட்சி ஆரம்பிச்சிட்ட உடனே இந்த வேலையை வேணா ஒன்று வேணாம்னு சொல்லிட்டு அவர் பாட்டுன்னு எழுதி கொடுத்துட்டு இங்கே வந்துட்டாரு. அதாவது தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு விஜயுடனே சேர்ந்து அந்த கட்சி பணி வந்து ஆட்டிட்டு இருக்காரு IRS Arun அவர்கள். இப்போ வந்து பார்த்தோன்னா அவர் வந்து முன்னாள் IRS அப்படின்னு வந்து சொல்லலாம். இதெல்லாம் தான் வந்து பிஜேபியினுடைய கணக்கு வந்து பார்த்துக்கணும். ஏன்னா நீண்ட நாட்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தோங்கன்னா நான் இந்த வேலையிலேருந்து விடுபடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு IRS Arun அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். ரொம்ப நாளாகவே வந்து இழுக்கு அடிச்சுட்டே வந்து இருந்தது. கிட்டத்தட்ட பார்த்தோன்னா இவர் வந்து விஜய் கட்சியில் வந்து சேர்ற மாதிரி இருந்ததுனால அவரே வந்து வேலையிலேருந்து விடுபட்டுட்டு உடனே வந்து அங்கே போயிட்டு வந்து கட்சியில் சேர்ந்தாரு அப்படின்னு வந்து எல்லாருக்கும் தெரியும். இந்த கட்சியில் சேர்ந்தது தாங்க ஒரு ட்விஸ்ட்டு. அவருக்கு இருக்கிற அசைன்மெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி கொடுத்துருக்கிற அசைன்மெண்ட்டு தான் அருண் அவர்களுக்கு. என்ன அப்படின்னா பிஜேபி அருண் அவர்களுக்கு அசைன்மெண்ட் கொடுத்துருக்குன்னு பார்த்தோன்னா, நீ என்ன பண்ணியோ ஏது பண்ணியோன்னு எங்களுக்கு தெரியாது, எப்படியாவது விஜய் அவர்களை பிஜேபி கூட்டணிக்கு இட்டுட்டு வந்துரு, அப்படி இல்லை அதிமுக கூட்டணி பக்கம் தள்ளி விட்டுரு அப்படின்ற ஒரு அசைன்மெண்ட்டோட தான் இப்போ வந்து பார்த்தங்க அப்படின்னா அருண் அவர்கள் இருக்கிறாரு அப்படின்னே வந்து சொல்லலாம். இவர் வந்து கண்டிப்பாக அந்த கூட்டணிக்கு போனோமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு வந்து வேற வழியே தெரியலங்க விஜய் அவர்களுக்கு. ஏன்னா கரூர் சம்பவத்தில் வந்து பார்த்தோங்க அப்படின்னா அவருக்கு சரியான வந்து தலைமை பண்பே இல்லை அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த கரூர் சம்பவத்தை அவரால் சுத்தமாகவே வந்து சமாளிக்க முடியலங்க. ஏன் அப்படின்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சொதப்பல் தான். ஒரு சரியான வந்து ஆர்கனைஸே வந்து எந்த ஒரு ஆர்கனைஸுமே வந்து கிடையாது. கூட இருக்கிறவங்களை நம்பி விஜய் அவர்கள் வந்து வந்திருந்தார். ஆனால் அந்த இடத்துல நடந்த சம்பவத்துக்கு விஜய் அவர்களுக்கு வேற வழி இல்லாமல் இந்த கூட்டணியில் போயிட்டு சேர்றது தான் ஒரே வழி அப்படின்னு வந்து எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த கரூர் சம்பவம் அப்படி வந்து ஒரு நெருக்கடி கொடுத்துருக்கு அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட பல மாவட்ட செயலாளர்கள் வந்து கைதாயிருக்காங்க. இது வரைக்குமே எந்த ஒரு கண்டன குரலும், ஏன்னா அவர் வந்து கரூர்லேருந்து வந்து 2 நாள் பொறுத்து ஒரு வீடியோ வந்து சிஎம் சார் அப்படின்னு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாரு. என் மேலே கோபம் இருந்தால் என்னை வந்து கைது பண்ணுங்க அப்படின்னு மட்டும் ஒரு வீடியோ போட்டார். அதுக்கப்புறம் எந்த ஒரு ரியாக்ஷனும் வந்து இல்லாமல் இருக்கார். இதிலிருந்தே தெரியுது அவருக்கு எப்படி வந்து ஒரு கூட்டங்களை வந்து எப்படி வந்து சமாளிக்கிறது. நம்ம ஏதோ சொல்லிட்டாங்க, யாரோ சொல்லிட்டாங்க, அரசியலுக்கு வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி இருக்காரு. ஆனால் இந்த கரூர் சம்பவம் வந்து பார்த்தோங்க அப்படின்னா அது அவருக்கு ஒரு பயமாகவே வந்து இருக்கு. ஏன் அப்படின்னா அடுத்த பிரச்சார கூட்டத்துக்கு போனோம் அப்படின்னா இது மாதிரி நடந்துருமா அப்படின்ற ஒரு பயத்திலே வந்து இது வரைக்கும் பனையூர்லேயே இருக்கார் அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். அதே போல் பிஜேபி அதிமுகவுக்கு இதுதான் வந்து சரியான ஒரு சமயம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அது என்ன சரியான சமயம் அப்படின்னா, ஆமாம், அந்த கரூர் சம்பவத்தில் என்ன செய்வது தெரியாதவே வந்து விஜய் அவர்கள் இருக்கார். இதுதான்டா சரியான சமயம். எல்லாரும் இது பண்ணுவாங்கல்ல, ஏய் கோழி எங்கே ஓடுதுன்னு பாரு, கரெக்டாக போட்டு அமுகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊருங்கெல்லாம் வந்து சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து விஜய் அவர்கள் வந்து ஒரு கோழி மாதிரி எப்படி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பார்த்துட்டே இருக்கும்போது இப்படி பிஜேபி அதிமுகவும் இப்படி பிடிச்சி போடுற ஒரு அமுக்கு அமுகுடா அப்படின்ற மாதிரி அமுக்கி அவங்க கூட்டணிக்கு அழைத்து வர்றது ஒரு நோக்கமாகவும் வந்து வச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயங்கள் வந்து விஜய் அவர்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். நம்ம யாருடனும் கூட்டணி இல்லை, 234 தொகுதியும் நம்ம வந்து தனித்து தான் நிற்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சவடால்லாம் வேற விஜய் அவர்கள் வந்து விட்டுருந்தாரு. ஆனால் இன்னைக்கு அதிமுக பிஜேபி கூட வந்து கூட்டணி வச்சுக்கினா மக்களிடம் எவ்வளோ வெறுப்பை சம்பாதிப்பாருன்னு சொல்லிட்டு அதே தான் தொண்டர்களும் வந்து பார்த்தாங்க அப்படின்னா நம்ம தனித்து தான் நிற்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே உசுப்பேத்து விட்டாப்புல. அதாவது அந்த ரசிகர்களும் சரி, தொண்டர்களும் சரி, சும்மா இருந்த மக்களையும் சரி, நான் தனித்து தான் தேர்தலை சந்திக்க போகிறேன்னு சொல்லிட்டு எல்லாருமே உசுப்பேத்துட்டு இன்னைக்கு கூட்டணி அப்படின்னும் போது அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அதுவும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். இதில் மக்களுடைய மனநிலை என்ன அப்படின்னு நம்ம சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஏற்கனவே பிஜேபி அடிமையாக வந்து பார்த்தாங்கன்னா அதிமுக வந்து இருக்குது. இதுக்கு நடுவில் வந்து இந்த தாவேக்காவும் வந்து பிஜேபிக்கு அடிமையாக இருக்க போதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மக்கள் நிலைமையை தான் வந்து நம்ம யோசித்து பார்க்கணும். ஏன்னா அவர் தானே நாங்களாம் வந்து தனித்து போட்டிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் இந்த ஒரு விஷயங்களையும் வந்து மக்கள் வந்து யோசிப்பாங்க அப்படின்னு வந்து நம்மளுக்கு தோணுது. பிஜேபி அதிமுக விஜய் அவர்களை இதை பயன்படுத்தி தான் அவர் வந்து ஒரு நட்சத்திர பேச்சாளராக உருவாக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, ஆமாம், கூட்டணி சேர்ந்துட்டா அப்படின்னா எல்லா இடத்துலையும் போயிட்டு பிரச்சாரம் பண்ணி தானே ஆகணும். இதுக்கு வந்து உதாரணம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா கமலஹாசன் அவர்களை கூட எடுத்துக்கலாம். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கூட இருந்தவங்கெல்லாம் எங்கே போனாங்கன்னே வந்து சொல்லிட்டு தெரில. இந்த ஆதவ் எங்கேயோ போனாப்புல அவரையும் ஆளாக்கணும், புஷி எங்கேயோ போனாப்புல அவரையும் ஆளாக்கணும். இந்த கூட இருந்தவங்கெல்லாம் ஏன் சைலண்ட்டாக இருக்கிறாங்க அப்படின்னே வந்து தெரியல. இந்த கரூர் விவகாரத்தில் வந்து பார்த்தாங்க அப்படின்னா எஸ்ஐடி குழு வந்து அமைச்சிருக்காங்க. அந்த குழுவை வந்து வேண்டாம், எங்களுக்கு வந்து சிபிஐ வந்து விசாரணை தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தவெகவினர் வந்து ஒரு மனு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த விஷயத்துலையும் வந்து பிஜேபி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து சந்தேகப்படுறாங்க. இருக்கும், இவங்களுக்கெல்லாம் எந்தமே வந்து சொந்த புத்தி இருக்காதுல்ல, அதனால் இருக்கிறதுக்காக அதிக வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. இது சிம்பிளாக நம்ம விஜயை பற்றி சொல்லணும் அப்படின்னா, எப்படி அதிமுக பிஜேபியுடன் சிக்கியிருக்கோ அதே தான் வந்து பார்த்தோன்னா விஜய் அவர்களும் பிஜேபியுடன் சிக்கிட்டார் அப்படின்னே வந்து நம்ம சொல்ல முடியும். இந்த தலையாட்டி பொம்மைலாம் இருக்கும்ல, அது மாதிரி வந்து இப்போ பழனிசாமி அவர்களை எப்படி வந்து ஒரு தலையாட்டி பொம்மையாக வந்து ஆட்டி படைக்கிறாங்களோ அதே தான் வந்து விஜய் அவர்களையும் ஆட்டி படைக்க போகிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இதில் ஒரே ஒரு விஷயம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, பிஜேபி கிட்ட எப்படி ரெட்டலை வந்து இருக்கோ ஒரு கையில், அதே தான் வந்து விஜய் அவர்களை பிஜேபி வந்து இன்னொரு கையில் வந்து வச்சிட்டு இருக்காங்க. இந்த கூட்டணி, அதாவது பிஜேபி அதிமுக தவெக இந்த கூட்டணி மக்கள் வந்து ஏற்பார்களா அப்படின்ற விஷயங்களை தான் வந்து நம்ம புரிஞ்சுக்கிற ஒரு விஷயங்களாக இருக்குது. ஏன் அப்படின்னா ஏற்கனவே வந்து அதிமுக வந்து பிஜேபியுடன் கூட்டணி வரமாட்டேன்னு சொல்லிட்டு தான் பழனிசாமி அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அதே தான் வந்து விஜயம் சொன்னார், எந்த ஒரு காலத்திலையும், அதாவது எந்த ஒரு தேர்தலையும் பிஜேபியுடன் அதிமுகவுடன் நாங்கள் கூட்டணியே வைக்க மாட்டோம், தனித்து தான் வந்து இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்தாங்க அப்படின்னா அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் ஓட்டு கேட்டாங்க அப்படின்னா மக்களுடைய மனநிலையை வந்து நம்ம யோசிக்கணும். அப்போ ஓட்டும் எங்கே மாறும்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சு தான் வந்து முடிவு பண்ணணும். அதனால் மக்களாகிய நீங்கள் பிஜேபியுடன் அதிமுக தவெக விஜய் அவர்கள் கூட்டணி வந்தால் உங்களுடைய ஓட்டு அவர்களுக்கு போடுவாங்களா, இல்லை வந்த வழியே பார்த்துட்டு திருப்பி அடிப்பீங்களான்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை கீழே பதிவு பண்ணுங்கள். நன்றி.